அன்பு தமிழ் மக்கள் அனைவருக்கும் சூர்யாவின் இனிய வணக்கம். நம் பாரம்பரிய பழமொழியும் அதற்கான விளக்கங்களும். மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம். இதனுடைய உண்மையான விளக்கம்: மாமியார் உழைத்தால் மண்ணுக்கு உரம், மருமகள் உழைத்தால் பொன்னுக்கு உரம். ஆக ஒரு விவசாய பெருங்குடியின் வீட்டில் மாமியாரும் மருமகளும் சேர்ந்து உழைப்பதன் மூலமாக அந்த வீட்டில் பொன்னும் பொருளும் செல்வமும் சேரும் என்பதே இந்த பழமொழியினுடைய விளக்கமாகும். சேலை கட்டிய மாதரை நம்பாதே. இந்த பழமொழியில் புடவை கட்டிய பெண்களை நம்பக்கூடாது என்பது இதனுடைய பொருள் அல்ல. இங்கு சேல் என்பது கண்களை குறிக்கிறது. பெண்கள் தன் கணவன் இருக்கும் போதே மற்றொரு ஆடவரை தன் கண்களை கொண்டு அகட்டி காணக்கூடிய பெண்களை ஒருபோதும் நம்பாதே என்பதனைத்தான் சேல் அகட்டிய மாதரை ஒருபோதும் நம்பாதே என்று கூறுகின்றார்கள். களவும் கற்றும் மற. இதனுடைய உண்மையான விளக்கம் களவும் கத்தும் மற. களவு என்பது திருடுதல், கத்து என்பது பொய் சொல்லுதல். ஒரு மனிதனுடைய வாழ்வில் திருடுதல், பொய் சொல்லுதல் போன்ற தீய குணங்களை மறந்து அவன் நல்வழியில் மேம்படுதல் வேண்டும் என்பதனைத்தான் களவும் கத்தும் மற என்று பெரியோர்கள் கூறுகின்றார்கள். அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை பிடிப்பான். இதனுடைய உண்மையான பொருள், அர்ப்பணித்து வாழ்ந்து வருபவன் அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான். அர்ப்பணித்து வாழ்ந்து வருபவன் அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான் என்பதாகும். நம்முடைய பிழையின் மூலமாக பெரும் வள்ளலை கூட இங்கே கஞ்சனாக மாற்றிவிட்டோம். ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும். இந்த பழமொழி பழிக்கு பழி வாங்குவதற்காக உருவாக்கப்பட்டது அன்று. இங்கு ஆ என்பது பசுவினை குறிக்கிறது. பசுவின் பாலிலிருந்து பெறப்படுகின்ற நெய்யினை சிறுவயது கொண்டவர்கள் உட்கொண்டால் அவர்களுடைய தேகம் பளபளப்பாகவும் அவர்களுடைய உடல் வலிமை பெற்றும் காணப்படும். இது பெரியவர்கள் உட்கொண்டால் அவர்களுடைய உடலுக்கு உகந்தது அல்ல. மாறாக வயோதிகர்கள் பூவின் நெய்யாகிய தேனினை உட்கொண்டால் அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு சிறப்பாக இருக்கும். இதனைத்தான் ஆ நெய்க்கு ஒரு காலம் வந்தால் பூ நெய்க்கு ஒரு காலம் வரும் என்று பெரியோர்கள் அழகாக கூறியிருக்கிறார்கள். விருந்தும் மருந்தும் 3 நாட்கள். இதனுடைய உண்மையான விளக்கம், வாரத்தின் நாட்களான ஞாயிறு, திங்கள், புதன் போன்ற குளிர்ந்த நாட்களில் நமக்கு தேவையான உணவினை விருந்து போன்று ரசித்து ருசித்து தேவையான அளவு சாப்பிட வேண்டும். அதே வாரத்தின் 3 நாட்களான செவ்வாய், வெள்ளி மற்றும் வியாழன் போன்ற நாட்கள் அதிகமான வெப்பத்தினை உமிழக்கூடிய நாட்களாகும். இந்த 3 நாட்களில் நாம் உண்ணக்கூடிய உணவினை மருந்து போன்று அளவாக உட்கொள்ள வேண்டும். இதனைத்தான் விருந்தும் மருந்தும் 3 நாட்கள் என்று கூறுகிறார்கள்.
உண்டி குறைத்தல் பெண்டிற்கு அழகு. பெண்கள் உணவுப் பொருட்களை அதிகமாக உண்ணாமல் அளவாக உண்டு தன்னுடைய உடலினை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதுதான் பெண்களுக்கு அழகு என்று நாம் தவறாக புரிந்து கொண்டுள்ளோம். உண்டி குறைத்தல் பெண்டிற்கு அழகு என்பதன் உண்மையான விளக்கம், பெண்கள் தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் உணவிற்காக அதிகளவு நேரத்தை சமையலறையிலேயே செலவிடுகின்றனர். ஆதலால் அவர்களால் ஆக்கப்பூர்வமான பல்வேறு விஷயங்களில் ஈடுபட முடிவதில்லை. ஆதலால் பெண்களுக்கு அழகு யாதெனில் அறுசுவை மிகுந்த உணவினை குறுகிய நேரத்திலேயே சமையல் செய்ய கற்றுக்கொள்வதுதான் என்பதனைத்தான் உண்டி குறைத்தல் பெண்டிற்கு அழகு என்று அழகாக கூறுகிறார்கள். ஆக பழமொழியினுடைய உண்மையான விளக்கத்தை ஆராய்ந்து அறிதல் அழகே. நன்றி.